பெரிய படங்கள் எதுவுமே பெருசாக ஓடல பார்த்தீங்களா? அது ஒரு மிகப்பெரிய வெற்றி, அதாவது சூப்பர் டூப்பர் ஹிட்டு, உண்மையாலுமே சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எந்த பெரிய படமே ஓடல.
ஆ.
நான் சொல்றது ரஜினி, கமல், விஜய், சூர்யா இந்த மாதிரி ஸ்டார்ஸ் படங்கள் எதுவுமே இந்த வருஷம் பெருசாக வெற்றி அடையல. கூலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டிவைடட் ரிப்போர்ட்டு. படத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஓட்டை, ஏகப்பட்ட லாஜிக் மிஸ்டேக்கு. அது காரணம் என்ன அப்படின்னா கதை இல்லாமல் வந்து ஒரு படத்தை பண்ணுறாங்க. அஜித் நடித்த மங்காத்தாவோ இல்லை அஜித் நடித்த பில்லாவோ பல படங்கள் பார்த்தீங்கன்னா கதையோட வந்த படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கா இல்லையா?
ம்.
விஜய்க்கு வந்த கதையோட வந்த படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்குதா இல்லையா?
ஆமாம்.
விஜயோடைய துப்பாக்கி, விஜயோடைய பல படங்கள் நம்ம சொல்லலாம் வெற்றி அடைஞ்சிருக்கு.
துப்பாக்கி, கத்தி, மெர்சல் இதெல்லாமே நல்லா இருக்கும்.
ஆமா, எல்லாம் நல்லா இருக்கும். எப்படி வந்து இதெல்லாம் அமைஞ்சிச்சு? இதுக்கு இதுல எல்லாம் எங்க பேன் இண்டியா ஸ்டார்ஸ் வந்தாங்க? இந்த ரஜினி படத்துக்கு இந்த பேன் இண்டியா ஸ்டார்லாம் தேவையா? இப்ப பாருங்க, அந்த படம் தோத்ததுக்கு அப்புறம் ரஜினி கமல் பண்ண வேண்டிய படத்தை லோகேஷ் தான் இயக்க வேண்டியது. ஆனா அந்த வாய்ப்பு அவருக்கு தட்டி போச்சு. கைதி படத்தை பண்றதுக்கு பெரிய சம்பளத்தை போய் கேட்க போயிட்டார். கிட்டத்தட்ட 75 கோடி ரூபா கேட்டாரு. அந்த வாய்ப்பும் அவருக்கு தட்டி போச்சு. அமீர் கான் ஒரு படம் பண்றேன்னாரு, அதுவும் கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப வந்து லோகேஷ் கனகராஜுக்கு அஜித் ஒரு படம் பண்ண போறேன்னு சொல்றாங்க. ஸோ மொத்தத்துல லோகேஷ் கனகராஜ் அடுத்து என்ன படம் கமிட் ஆக போறார் டைரக்டர்னே தெரியாம கேள்விக்குறியா நிக்குது. எல்லா ஸ்டார்ஸும் லோகேஷ் கனகராஜ் பட டைரக்ஷன்ல நடிக்க ஆசைப்பட்டாங்க. இன்னைக்கு எல்லா ஸ்டார்ஸும் லோகேஷ் கனகராஜ்னா வேணான்னு ஒதுங்குறாங்க. அது காரணம் என்னன்னா இந்த கூலி.
அதாவது ஒரு படமே சுமாரா இருக்குன்னு சொன்னாலுமே அந்த படம் போட்ட காசுலேருந்து ஒரு பகுதிக்கு ஒரு வணிக ரீதியாக நல்லாவே கலெக்ஷன் வருது. So that shows the craze of Rajini and Ajith in Tamil Nadu. So அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன் அவங்க ரெண்டு பேருக்கு.
சார் ரஜினி அஜித் மட்டும் இல்லை சார், விஜய்க்கும் அதே கிரேஸ் இருக்கு, சூர்யாக்கும் அதே கிரேஸ் இருக்கலாம்.
சரியான ஒரு கேள்வி கேட்டீங்க.
ம்
அதாவது என்னன்னா, அல்லு அர்ஜுன் படத்துல ஃபகத் ஃபாசில் இருக்காரு, ஃபகத் ஃபாசில் படத்துல அல்லு அர்ஜுன் இல்லையே.
ம் இல்ல, அதான் சொல்றேன், அல்லு அர்ஜுன் இல்லையே.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2025 மிக சிறப்பான ஒரு வருடம். தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட படம் ரிலீஸ் ஆச்சு. அதில் பெரிய பட்ஜெட் படங்கள் பல ரிலீஸ் ஆச்சு, பெரிய பெரிய ஹீரோக்கள் நடித்தது. அதுக்கப்புறம் சின்ன பட்ஜெட் படங்கள். சின்ன பட்ஜெட்னா என்னென்னா கதைகளை மட்டுமே மையமாக கொண்ட சில குறிப்பிட்ட சில நடிகர்கள் நடித்த ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஆவரேஜான, அதாவது என்னன்னா அவங்க பெரிய ஸ்டார் கிடையாது சார், ஆனால் அவங்க பயங்கர எஸ்டாப்ளிஷ் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ஸோ இந்த படங்கள் பற்றின ஒரு அலசல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தோம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே. நமது தயாரிப்பாளர் balajiprabhu அவர்கள் வந்து இன்னைக்கு அந்த படங்களுடைய ஒரு ஓவரால் ரிசல்ட் என்னங்கிறத பற்றி நமக்கு சொல்ல போறாரு. என்ன சார் சொல்றீங்க இந்த வருஷம்?
எல்லா ரிசல்ட்டும் ஆல்ரெடி வந்துருச்சு. அது ஒரு அலசல் தான்.
ஓகே.
அதாவது பெரிய படங்கள் எதுவுமே பெருசாக ஓடல பார்த்தீங்களா? அது ஒரு மிகப்பெரிய வெற்றி, அதாவது சூப்பர் டூப்பர் ஹிட்டு, உண்மையாலுமே சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எந்த பெரிய படமே ஓடல.
ஆ
நான் சொல்கிறது ரஜினி, கமல், விஜய், சூர்யா இந்த மாதிரி ஸ்டார்ஸ் படங்கள் எதுவுமே இந்த வருஷம் பெருசாக வெற்றி அடையல. கலெக்ஷன் பண்ணிச்சு கூலியும் குட் பேட் அக்லின்னு நினைக்கிறேன், அது ஒரு 100 கோடியை தாண்டி கலெக்ட் பண்ணிச்சு.
ஆமாம், குட் பேட் அக்லி நல்ல ஒரு கலெக்ஷன் வந்தது.
ஆனால் ஆமாம் வந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல படமா அப்படின்னா அதில் விமர்சனங்கள் இருந்துச்சு. இப்போ கூலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டிவைடட் ரிப்போர்ட்டு.
ஆ
படத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஓட்டை, ஏகப்பட்ட லாஜிக் மிஸ்டேக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கதை இல்லாமல் வந்து ஒரு படத்தை பண்ணுறாங்க. rajinikanth வந்து ஒரு சூப்பர் ஸ்டார். இப்போ rajinikanth வந்து அந்த காலத்தில் முரட்டுக்காளை நடித்தார், அப்புறம் பார்த்தீங்கன்னா பாஷா நடித்தார், படையப்பா நடித்தார். இந்த மாதிரி வந்து rajinikanth நடித்த படங்களே மாசான படங்களாக ஓடி இருக்கு. ரஜினியை மட்டுமே வச்சுட்டு ஓடி இருக்கு. அப்படி இருக்கும்போது ரஜினி அப்படின்ற ஒரு நடிகருக்கே ஒரு பிரபலமான ஒரு முகம் இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரஜினி படம்னாலே ஒரு பெரிய கூட்டம், ஒரு மாசான ஓப்பனிங், ஒரு பெரிய ஒரு கலெக்ஷன் பண்ணுது. அப்படி இருக்கும்போது இந்த ரஜினி படத்துக்கு இந்த பேன் இண்டியா ஸ்டார்லாம் தேவையா? ஒரு நாகார்ஜுனாவோ ஒரு உபேந்திராவோ ஒரு ஷோபின் ஷாகரோ இது இந்த படத்துக்கு எதுக்கு இந்த பேன் இண்டியா ஸ்டார்லாம் தெரியல. இப்போ அமீர் கானை வந்து பாலிவுட்லேருந்து கூப்பிட்டு வந்து கடைசியில் ஒரே ஒரு காட்சி, ஒரு நாய் பிடிக்கிற மாதிரி ஒரு காட்சி. அமீர் கான் அங்கே ஒரு பெரிய ஸ்டார், அவரை கூப்பிட்டு வந்து வலுக்கட்டாயமாக நம்ம தமிழ் படத்தில் நடிக்க வச்சு அந்த ஏதோ ஒரே ஒரு சீனில் கொண்டு வந்து அசிங்கப்படுத்துன மாதிரி தான் இருக்குது. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இவங்க யாருமே தேவையில்லை. ரஜினி அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தாலே பார்த்தீங்கன்னா படம் ஹிட் ஆகும். கூலி படத்தில் ரஜினி தான் ஹீரோ அப்படின்னா நிச்சயமா பெரிய ஹிட் ஆகும். நீங்கள் ஒன்றும் இல்லை, ரஜினி வந்து தீன்னு ஒரு படம் நடித்தார் ஆரம்பத்தில்.
ஆமாம்.
இதே மாதிரி வந்து ஒரு ஹார்பரில் நடிக்கிற ஒரு கூலியாக தான் வந்து ரஜினி நடிச்சிருப்பார். எவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சு, எவ்வளோ பெரிய மாசான படமாக இருந்துச்சு. ஸோ ரஜினியை சுற்றி கதை பின்னாம நீங்கள் கதையை பல கோணத்தில் நீங்கள் திருப்பினீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே என்ன ஆகுதுன்னா பட்ஜெட்டையும் பெருசு பண்ணுது, அதுக்கேற்ற வியாபாரம் பண்ண வேண்டியிருக்கு, அதுக்கேற்ற கலெக்ஷன் பண்ண வேண்டியிருக்கு. எல்லாருக்குமே ஒர்க் ப்ரெஷர்னு ஒன்று வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காகவே வந்து உங்களுக்கு அந்த படம் வந்து பெரிய வெற்றி அடையிறது இல்லை. இப்போ லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், மாநகரம் எடுத்தாரு நல்ல படம், கைதி எடுத்தாரு நல்ல படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மாஸ்டர் பண்ணார், அது ஒரு ஹிட் படமாக கொடுத்துட்டார். விஜய் மட்டும்தான் இருந்தார், பெரிய பேன் இண்டியா ஸ்டார்ஸ்லாம் அதில் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்ரம் கொடுத்தாரு. விக்ரம்ல வந்து ஃபகத் பாசில் அவங்கெல்லாம் வந்து கதைக்கு தேவைப்பட்டுச்சு, அதனால பயன்படுத்தினாங்க, ஓகே. அதுக்கப்புறம் லியோவில் போய் சஞ்சய் தத்துலேருந்து இன்னும் பல பேரை உள்ள கொண்டு வர்றது, ஒரு பேன் இண்டியா படமாக மாத்துறது, பெரிய வெற்றி அடையலையே அந்த படம். அதுக்கப்புறம் ரஜினி படத்தை பண்ண போறார் அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ப்ரெஷர், ஒரு இயக்குனருக்கு இந்த ப்ரெஷர் தேவையில்லை, ஒரு நல்ல படைப்பாளிக்கு இந்த ப்ரெஷர் தேவையில்லை. இன்னைக்கு வந்து ஒரு ரஜினி படமோ கமல் படமோ விஜய் படமோ அஜித் படமோ, நான் சொல்றேன், இன்னைக்கு இருக்கிற நம்பர் 1 டாப் 10 ஸ்டார்ஸோடைய படம் அந்த நடிகர்களுக்காண்டியே படம் வியாபாரமாகவும் ஓடணும் போது எதுக்கு இந்த பேன் இண்டியா படம்? இந்த பேன் இண்டியா படம் பண்ணணும், இதை வந்து பெருசாக பண்ணணும், பெரிய பட்ஜெட்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி பண்ணுறதுக்காண்டி வந்து ஒரு கதையை நீங்கள் பண்ணும்போது அது எப்படி கதையாக இருக்கும்? ஒரு நேர்கோட்டில் எப்படி நீங்கள் கதையை சொல்ல முடியும்?
ம் ம்
அங்கே தான் வந்து ஒரு இயக்குனர் மிஸ் ஆகிறார். இப்போ லோகேஷ் கனகராஜோடைய இவ்வளோ பெரிய தோல்விக்கு ரஜினியை வச்சு படம் பண்ணணும் போது அந்த ஒர்க் ப்ரெஷர், அதாவது எப்படி இதை பண்ண போகிறோம், எப்படி இதை ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு டென்ஷன் ப்ரெஷர் அந்த இயக்குனருக்கு வந்துடுது. என்னதான் ஸ்டார் டைரக்டராக இருந்தால் கூட அந்த ப்ரெஷர்னால தான் அந்த படத்தை வந்து சரியாக பண்ண முடியல. இப்போ பாருங்க, அந்த படம் தோத்ததுக்கு அப்புறம் ரஜினி கமல் பண்ண வேண்டிய படத்தை லோகேஷ் தான் இயக்க வேண்டியது. ஆனால் அந்த வாய்ப்பு அவருக்கு தட்டி போச்சு. கைதி படத்தை பண்ணுறதுக்கு பெரிய சம்பளத்தை போய் கேட்க போயிட்டார், கிட்டத்தட்ட 75 கோடி ரூபா கேட்டார். அந்த வாய்ப்பும் அவருக்கு தட்டி போச்சு. அமீர் கான் ஒரு படம் பண்றேன்னாரு, அதுவும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லோகேஷ் கனகராஜுக்கு அஜித் ஒரு படம் பண்ண போறேன்னு சொல்றாங்க. ஸோ மொத்தத்தில் லோகேஷ் கனகராஜ் அடுத்து என்ன படம் கமிட் ஆக போறார் டைரக்டர்னே தெரியாம கேள்விக்குறியா நிக்குது. ஸோ இப்போ நடிக்க போயிட்டார், டிசின்னு ஒரு படத்துல இப்போ நடிக்க போயிட்டாரு. ஒரு இயக்குனரா வந்த லோகேஷ் கனகராஜ் அந்த இயக்குனருக்கான வாய்ப்பு தான் அவருக்கு சரியான வாய்ப்பு. நடிக்கிறதெல்லாம் பண்ணட்டும், வேணான்னு சொல்லலை. ஒரு கிரியேட்டர், ஒரு படைப்பாளி, திரைத்துறைன்னும் போது எத்தனை என்ன டைமென்ஷன் வேணா எடுக்கலாம், அதில் வெற்றி காணலாம். ஆனால் அந்த அவர் வந்த இலக்கு என்ன? இயக்குனராக தானே வந்தார். அந்த இலக்குக்கு இன்னைக்கு படம் கிடைக்குதா? எல்லா ஸ்டார்ஸும் லோகேஷ் கனகராஜ் பட டைரக்ஷனில் நடிக்க ஆசைப்பட்டாங்க. இன்னைக்கு எல்லா ஸ்டார்ஸும் லோகேஷ் கனகராஜ்னா வேணான்னு ஒதுங்குறாங்க. அது காரணம் என்னன்னா இந்த கூலி. இந்த கூலியில லோகேஷ் கனகராஜ் இயக்குனராக இருந்ததுனால அந்த ப்ரெஷர்னால அந்த படத்தை தோல்வி படமாக கொடுத்துட்டாரு. கலெக்ட் பண்ணிருச்சு. ரஜினி அப்படிங்கிற ஒரே ஒரு நபருக்காண்டி அது படம் வெற்றி படமா கலெக்ட் பண்ணிருச்சு, லாபம் வந்துருச்சு, வணிக ரீதியா லாபமான படம்.
இல்லை, அதுதான் சார் நானும் பார்க்குறேன்.
ஆனா
அதாவது என்னன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரெண்டு ஸ்டார்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அஜித் சாருடைய குட் பேட் அக்லியும் இந்த கூலி படமும் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் மிக்சடான ரிவ்யூ, சரியான படமாக சில பேருக்கு இப்போ பிடிக்கல அப்படிங்கிறதும் இது எல்லாமே இருந்தாலும் இந்த ரெண்டு பேரோட ஃபேன்ஸ்னு ஒன்று இருக்காங்கல்ல. அதாவது ஒரு படமே சுமாராக இருக்குன்னு சொன்னாலுமே அந்த படம் போட்ட காசுலேருந்து ஒரு பகுதிக்கு ஒரு வணிக ரீதியாக நல்லாவே கலெக்ஷன் வருது. So that shows the craze of Rajini and Ajith in Tamil Nadu. So அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன் அவங்க ரெண்டு பேருக்கு.
சார் ரஜினி அஜித் மட்டும் இல்லை சார், விஜய்க்கும் அதே கிரேஸ் இருக்கு, சூர்யாக்கும் அதே கிரேஸ் இருக்கு, தனுஷ் சிம்புக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு.
பட் நீங்கள் அப்போ ரெட்ரோ அந்த மாதிரி கலெக்ட் ஆச்சுங்கிறீங்களா? ரெட்ரோ போட்ட காசுலேருந்து வந்ததா?
அதாவது நீங்க வந்து எப்படின்னா, இங்க ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியதுன்னா, கூலி படம் வந்து ரஜினி நடிச்சிருந்ததுனால அந்த படம் வந்து ரஜினி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமையா இருக்கார். தமிழ் சினிமால ரஜினியை தவிர்த்துட்டு நம்ம இன்னைக்கு சினிமாவே பேச முடியாது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா 50 வருஷமா அவர் தான் அந்த இடத்துல இருக்கார். டாப் ஸ்டார் அப்படின்னா ரஜினி தான், சூப்பர் ஸ்டார் அப்படின்னா ரஜினி தான். அந்த ரஜினி அப்படிங்கிற ஒருத்தருக்கே வியாபாரம் ஆகும்போது தேவையில்லாம இதை பண்ணி அனாவசியமா பேன் இண்டியா ஸ்டார்ஸ்லாம் கொண்டு வந்து, நான் கேட்குறேன், இந்த நாகார்ஜுனா, உபேந்திரா இவங்களுக்குலாம் என்னதான் வேலை இருந்துச்சு? அந்த சோபின் சாகராவது ஒரு கதையில வந்து கனெக்ட் ஆனாரு, நடிச்சாரு. நான் இன்னொரு கேள்வியும் கேட்குறேன், நீங்க அந்த குட் பேட் அக்லி பத்தி பேசுவோம், பேசிட்டு சொல்றேன். குட் பேட் அக்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஜித்துக்காண்டி எடுக்கப்பட்ட படமா இருந்துச்சு. அதுவுமே கதையோட வந்த படம்னு நம்ம சொல்ல முடியாது. அஜித்தோடைய mass, look, dialogue, punch dialogue, அவருடைய வாக்கு எல்லாமே அவருக்காண்டி ஒரு ஃபேன் பேஸ்ல எடுத்த படம் மாதிரியே இருந்துச்சு.
ஆமாம், ஃபேன் பேஸ் ட்ரிபியூட் தான்.
ஃபேனுக்காண்டி எடுக்கிற படம் மாதிரியே இருந்துச்சு. அதனால வந்து அந்த ஃபேன்ஸ் வந்து அந்த படத்தை கொண்டாடினாங்க. அதுல வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து இருந்துச்சு. பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேருந்து லாஸ்ட் ஃப்ரேம் வரைக்கும் அஜித்தை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக காட்டியிருந்தாங்க. அஜித்தை மேக்சிமம் என்ஜாய் பண்ணுற மாதிரி காட்டியிருந்தாங்க. அது வந்து அஜித் ஆடியன்ஸோட கனெக்ட் ஆனுச்சு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஒரு மசாலாவாக அப்படி மிக்ஸ் பண்ணி கதை இல்லாட்டா கூட வந்து வெற்றி படமாக மாற்றி காமிச்சிட்டாங்க. ஆனால் அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கணும். ஆனால் அந்த வெற்றியை அதை அடையலை அப்படின்னு தான் நான் சொல்வேன். அந்த வெற்றியை அடையாததுக்கு காரணம் வந்து எப்படின்னா, ஒரு கதை வந்து நீங்கள் அழுத்தமாக ஒரு படத்தில் சொல்லணும் சார். எந்த படமே எடுத்துக்கோங்களேன், இப்போ நம்ம ரஜினி படத்தை பற்றி பேசுவோமே, ஒரு படையப்பா, ஒரு பாஷா, ஒரு அண்ணாமலை, அந்த மாதிரியான காலங்களில் ரஜினி படம் கொடுத்த கதைகள் இன்னைக்கு வருதா? அப்படி ஒரு படம் வந்து பேட்டைன்னு ஒன்று வந்துச்சு. அந்த பேட்டையில் வந்து எந்த பேன் இண்டியா ஸ்டார் இருக்காங்க? அந்த பேட்டையில் எந்த பேன் இண்டியா ஸ்டாரும் இல்லை. அப்போ அந்த பேட்டை ஓடிச்சா இல்லையா? அதே மாதிரி அஜித்தை நீங்கள் எடுத்துக்கங்களேன், ஒரு மங்காத்தாகட்டும்,
இல்லை மாதிரி ஜெயிலர் கூட நல்ல கதை, நல்ல கதை ஒரு நாட்.
ஜெயிலர்ல என்ன பிரச்சனை, என்ன ஏன் அது நல்லா வெற்றி அடைஞ்சிச்சு? பேன் இண்டியா ஸ்டார்ஸ் இருந்தாலும் அது வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம் என்னன்னா, அந்த கதை வந்து ரொம்ப அழுத்தமா இருந்துச்சு. ஜெயிலருடைய கதை, ரஜினியோட கேரக்டரு, அதுல ரஜினிக்கு உள்ள இம்பார்ட்டன்ஸு, அந்த கதையிலே அந்த படம் நகரும். நீங்க பார்த்தீங்கன்னா ஜெயிலர் கதையோட நகர்ந்து போயிட்டே இருக்கும். அது எங்கேயுமே கதையிலேருந்து டைவர்ட் ஆகாது. அதனால அந்த படம் வந்து அந்த அந்த அழுத்தம் இருந்ததுனால, கதையில வந்து ரொம்ப அழுத்தம் இருந்ததுனால அந்த படம் வந்து பெரிய லெவலில் வெற்றி பெற்றுச்சு. அதே நேரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ அஜித் நடித்த மங்காத்தாவோ இல்லை அஜித் நடித்த பில்லாவோ பல படங்கள் பார்த்தீங்கன்னா கதையோட வந்த படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கா இல்லையா?
ம்
விஜய்க்கு வந்த கதையோட வந்த படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்குதா இல்லையா?
ஆமாம்,
விஜயோடைய துப்பாக்கி, விஜயோடைய பல படங்கள் நம்ம சொல்லலாம் வெற்றி அடைஞ்சிருக்கு.
துப்பாக்கி, கத்தி, மெர்சல் இதெல்லாமே நல்லாயிருக்கும்.
ஆமா, எல்லாம் நல்லா இருக்கும். எப்படி வந்து இதெல்லாம் அமைஞ்சிச்சு, இதுக்கு இதுல எல்லாம் எங்க பேன் இண்டியா ஸ்டார்ஸ் வந்தாங்க? நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு மலையாள படத்துலையோ ஒரு கன்னட படத்துலையோ பேன் இண்டியாலாம் பெருசாக பயன்படுத்துறது இல்லை. இப்போ நம்ம ஒரு மலையாள படத்தில் நம்ம நடிகர்கள் யாரையாவது கொண்டு போய் நடிக்க வைக்கிறாங்களா? நம்ம தமிழ் நடிகர்களை வேற தெலுங்குல நடிக்க வைக்கிறாங்களா? பாலிவுட்ல நடிக்க வைக்கிறாங்களா? இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் நடிக்க வைக்கிறாங்களா? எங்கேயுமே நடிக்க வைக்கிறது இல்லையே. ஒரு விஜய் சேதுபதிங்கிறவர் எல்லா லாங்குவேஜ்லேயும் நடிச்சிட்டு இருக்காரு. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்து கேரளாலேருந்து ஃபகத் பாசில கூட்டு வரமே தவிர நம்ம நடிகர்களை யாருமே கூட்டு போறதில்ல. ஒரு சூர்யா எங்கேயாவது ஒரு மலையாள படத்தில் கேமியோவா நடிக்கிறாரா? இல்லை விஜய் நடிக்கிறாரா? அஜித் நடிக்கிறாரா? ரஜினி கமல் நடிக்கிறாங்களா?
சரியான ஒரு கேள்வி கேட்டீங்க.
ம்
அதாவது என்னன்னா, அல்லு அர்ஜுன் படத்தில் ஃபகத் ஃபாசில் இருக்கார், ஃபகத் ஃபாசில் படத்தில் அல்லு அர்ஜுன் இல்லையே.
ம் இல்ல, அதான் சொல்றேன், அல்லு அர்ஜுன் இல்லையே. அதனால வந்து என்னன்னா அந்தந்த லாங்குவேஜுக்குன்னு படம் எடுக்கிற காலங்கள் இருந்துச்சு. நீங்க தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு கனெக்ட் ஆன மாதிரி படங்கள் எடுத்தாலே போதும். இப்போ நீங்க வந்து சார், நீங்க வந்து ஒரு அமீர் கானை கொண்டு வந்து போட்டாங்க கூலியில. அமீர் கான் வந்து கடைசியில் ஒரு கேமியோவா வராரு. அந்த ஏதோ ஹெலிகாப்டர்ல வராரு, நாயை பிடிச்சிட்டு ஒரு 4-5 நாயை பிடிச்சிட்டு வர மாதிரி வராரு. அந்த ஒரு சீன் நடிச்சதுனால பாலிவுட்ல வந்து பெரிய வெற்றி அடையுமா அந்த படம்? பெருசா வந்து அமீர் கான் நடிச்சிருக்காரு, ஐயோ அமீர் கான் நடிச்சிருக்காருன்னு பார்க்க போறாங்களா? கிடையாது. அங்கேயே ரஜினி நடிச்சிருக்காருன்னு தான் படம் பார்க்க போறாங்க. கேரளாலையும் ரஜினி படம் தான் பார்க்க போறாங்க.
இல்லை, அதை தெளிவாகவே அந்த தேட்டரில் சொல்லிட்டாங்க சார். தேட்டரில் சொல்லும்போது இது ரஜினி படம், அதனால வந்தோம்.
ம்
மீர்கான் ஓகே, எங்கள் ஆள் ஒருத்தர் கேமியோ பண்ணியிருக்கார். அப்படித்தான் ரஜினி சாருக்கு ஆல் இண்டியா லெவலில் எல்லா லாங்குவேஜ்லேயும் அதுக்கான ரசிகர்கள் இருக்காங்க.
அதான்
அது கேரளா வந்தாலும் சரி, ஆந்திரா வந்தாலும் சரி, கர்நாடகா வந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே இருக்காங்க.
இல்லை சார், ரஜினி சாருக்குன்னு மட்டும் இல்லை சார். இப்போ ஒரு ஷாருக் கான் படம் வந்து இருக்கு சார். ஷாருக் கான் படம் வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்தால் ஷாருக் கான் படமாக தான் நம்ம பார்ப்போம். நம்ம தமிழ் நடிகனா ஷாருக் கானை பார்க்க மாட்டோம்.
ஆமாம்,
அமீர் கான் படம் வந்தால் அமீர் கானை வந்து இந்த ஒரு பாலிவுட் ஸ்டாராக தான் பார்ப்போமே தவிர ஒரு ரஜினி கமலுக்கோ ஒரு விஜய் அஜித்க்கோ சூர்யாக்கோ இருக்கிற கனெக்ட் வந்து நம்ம வந்து அமீர் கானுக்கோ ஷாருக் கானுக்கோ இல்லை வந்து சல்மான் கானுக்கோ கொடுக்க போகிறதே கிடையாது.
100% correct sir, correct sir, correct correct.
உண்மைதானா இல்லையா? ஒரு Nagarjuna படம் வந்தால் நாகார்ஜுனா படம் தான், அது தெலுங்கு நடிகர் படம் தான். ஆனா தமிழ் நடிகர்களுக்கு தமிழ் மக்களோட ஒரு கனெக்ட் இருக்கு. நான் சிம்பு, தனுஷ்ல இருந்து சிவகார்த்திகேயன்ல இருந்து பிரதீப் ரங்கநாதன்ல இருந்து எல்லாரையும் சொல்றேன். இவங்கெல்லாம் நம்ம தமிழ் மக்களோட கனெக்ட் ஆன நடிகர்கள். நம்ம தமிழ் படத்தினுடைய ஸ்டார்ஸ். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கே வேல்யூ இருக்கணும் போது இது எதுக்கு நீங்க இவ்வளவு பெரிய கிராண்டியரா எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இந்த வருடங்கள் வந்த படங்களே பாருங்களேன். இந்த ரஜினி கூலி படத்தை பத்தி நம்ம பேசிட்டோம். தக் லைஃப் ஏன் இவ்வளவு பெரிய தோல்வி அடைஞ்சிச்சு? இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கமலும் மணிரத்னம் சேர்ந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி நாயகன் படம் கொடுத்தாங்க. அது எவ்வளவு பெரிய வெற்றி படமா இருந்துச்சு, எவ்வளவு பெரிய கிராண்ட் சக்சஸ் படம். இன்னைக்கு கூட அந்த படத்தை பாருங்க, அவ்வளவு பிரமாதமா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அருமையான கதை. அந்த கதையை வந்து அங்க ஆரம்பிச்சு இங்க வந்து பாம்பேல முடிக்கிற வரைக்கும் அதை வந்து அவ்வளவு அழுத்தமா அந்த கதையை சொல்லியிருப்பாரு. அந்த அந்த படமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பிரசன்டேஷனே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். 30 வருஷத்துக்கு முன்னாடி கமலஹாசனும் பார்த்தீங்கன்னா மணிரத்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு வயதுல ரொம்ப சின்னவங்களா இருந்திருப்பாங்க. மெச்சூரிட்டி அன்னைக்கு ரொம்ப கம்மியா இருக்கும்.